அந்தரங்க பாவத்தினால் வேதனையுற்றாயோ, அவர் திரு இரத்தத்தினால் ஆனந்தம் பெற்றிடவா. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
நம்முடைய இரட்சகராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். உன்னை நீயே ரட்சித்துக்கொள், சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று அவரை தூஷித்தார்கள். சொல்ல வேண்டுமேயானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் பாடு அனுபவித்ததை பார்க்கும்போது அவரை சுற்றி நின்ற கூட்டத்தாருக்கு ரோமர்கள் செய்கிற கொடூரமான இந்த காரியத்தை நினைத்து இரக்கம் காண்பித்திருக்க வேண்டும். காரணம், அவர் யூதராயிருந்தார். அவரை சிலுவையிலே கொலை செய்ய தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. ஆகவே ரோமர்களை குறித்து அங்கிருந்த ஜனங்களுக்கு கோபம் வந்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி ஒன்றும் நடக்கவில்லை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக சொல்லியிருந்தார், இந்த உலகத்திற்கு அவர் எதற்காய் வந்திருக்கிறார் என்று. அவர் சொல்லியிருந்தார், அநேகர் ரட்சிக்கும் பொருட்டாக தம்முடைய ஜீவனை கொடுக்கும்படி இந்த உலகத்திற்கு அவர் வந்தார். அப்படி இருந்தும் அங்கே இருந்தவர்கள் சொன்னது, சிலுவையிலிருந்து இறங்கி தன்னை தானே ரட்சித்துக்கொள். உண்மை என்னவென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை தானே ரட்சித்துக் கொள்வதற்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. அவர் பாவத்தின் நிமித்தம் சாத்தானுடைய பிடியிலே சிக்கியிருக்கிற சகல மனுஷ ஜாதிக்காக, அவர்களுடைய ரட்சிப்புக்காக பாடு அனுபவித்துக் கொண்டிருந்தார். இந்த சிலுவையிலிருந்து அவர் கீழே இறங்கி வந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? அங்கே இருந்த எல்லா ஜனங்களும் நம்பியிருந்திருப்பார்கள் அவர் தேவகுமாரன் என்று. அவரை தலையிலே தூக்கி வைத்து ஆடியிருப்பார்கள். யூதருடைய ராஜாவாகவும் அவரை அவர்கள் நியமித்திருப்பார்கள். ஆனால் மனுஷனுடைய ரட்சிப்பின் காரியமோ முடிவு பெற்றிருக்காது. அவரை சிலுவையிலிருந்து இறங்கி வாரும் என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த மனிதர்கள் அவர்களுக்கே நரகத்தில் உள்ளதான அந்த நித்தியகால மரணத்திலிருந்து விடுதலை, அதன் நம்பிக்கை கிடைக்காதிருந்திருக்கும். அவர் சிலுவையிலிருந்து இறங்கி வரவில்லை. காரணம், இதை பார்க்கிலும் பெரிதான ஒரு ஆச்சரியமான காரியத்தை அவர் செய்ய இருந்தார். அவர் அந்த அதிசயத்தை செய்தும் காண்பித்தார். மரணத்திலிருந்து மூன்றாம் நாள் கல்லறையிலிருந்து ஜீவனோடு எழும்பினார். இன்னும் கல்லறையின் மேல் அதிகாரம் வைத்திருக்கிற சாத்தானையும் அவர் ஜெயித்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இறங்கி வரும்படி சொல்லிக் கொண்டிருந்த அந்த யூதர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர் தெழுதலுக்கு பின்பு, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரலோக ராஜ்யத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட பின்பு பேதுரு அந்த யூதர்கள் செய்த தவறுகளை சுட்டி காட்டினார். அதனாலே அநேக பேர் மனம் திரும்பி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்தார்கள், இன்னும் ரட்சிப்பை பெற்றுக் கொண்டார்கள். இன்றைக்கும் அநேக பேர் கேட்பது உண்டு, அவர் சிலுவையிலிருந்து ஏன் இறங்கி வரவில்லை என்று. அவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிக தெளிவாய் சொல்லுகிறது என்னவென்றால், பிரியமானவர்களே, நான் உங்களை மரணத்திலிருந்து விடுதலை செய்து நித்திய ஜீவனை கொடுக்கும்படி சிலுவையிலிருந்து இறங்கி வரவில்லை. உங்கள் அனைவருக்கும் இதே ஜீவியம் கிடைப்பதாக. அதற்கென்று மனஸ்தாபத்தோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைப்பதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.